கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு 2 9 கூடியவன் இந்த சுக்கிரன். 2 9 கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். உலகத்திலே நண்பர்களே, இந்த 2 9 கூடியவர் 10ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்?
ஸோ அப்போ
கூடியவன் வந்து குருவோடு சேரும் பொழுது புதிய இன்னோவேஷன் என்பது டிஜிட்டல் ரீதியாக உருவாகிறது. இதனால வரைக்கும் நான் ஒரு மாதிரி இருந்தேன் சார், இப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, நான் ஏன் வந்து ஒரு விளம்பரமாக எடுத்து இதை பண்ணக்கூடாதுங்கிற தெளிவு எனக்கு வந்துருச்சு. ஒரு விளம்பரமாக எடுத்து பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
உலகம்
எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், கன்னிராசிக்காரர்கள் 2 கூடியவன் குருவோடு சேர்ந்திருக்கும் பொழுது நியூ நியூ இன்னோவேஷன்ஸை டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. அங்கே தான் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு 2 9 கூடியவன் இந்த சுக்கிரன். 2 9 கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். உலகத்திலே நண்பர்களே, இந்த 2 9 கூடியவர் 10ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? 10ஆம் வீட்டிலே ஏற்கனவே குரு இருக்கிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை மாறப்போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை போய் வேறு வேலை கிடைக்க போகுது. வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறீங்க. இதெல்லாம் நடக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும். இது நடந்தே தீரும். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் 2 9 கூடிய சுக்கிர பகவான் குருவோடு சேரும் பொழுது 10ஆம் இடத்துல பணம் வருவதற்கான வழிகள், பழைய கம்பெனி பெண்டிங் மணி எல்லாம் வரும். அதிர்ஷ்டத்தினால் வரக்கூடிய பணங்கள் எல்லாம் வரும். அதிர்ஷ்டத்தினால் இது இதெல்லாம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக இருக்கோ அந்த பணமெல்லாம் வரும். அதிர்ஷ்டம்னா என்னென்னா, இப்போ நம்ம அந்த இதெல்லாம் சொல்கிறது, குதிரை மேலே ரேஸ் கட்டுறதுன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லலை. அதிர்ஷ்டம்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். தொடுவீங்க, அதை பார்த்தா பிச்சுக்கிட்டு ஓடும். ஒர்க் அவுட் ஆகுதா தொட்டு பார்ப்பீங்க. இந்த இப்படி தொட்டு பார்த்தா அது பிரமாதமாக ஓடும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இது இவ்வளோ பெருசாக இந்த பிஸ்னஸ் பிக்கப் ஆகிடும்னு. அந்த மாதிரியான புதிய இன்னோவேஷன்ஸ் எல்லாம் அது உங்கள் துறை என்ன துறையோ அதில் நீங்கள் பொருத்திக்கிங்க. புதிய துறை என்ன துறையோ. ஒரு குரங்கு நண்பர்களை, வாழ்க்கையில் பழைய இன்னோவேஷனுக்கும் புதிய இன்னோவேஷனுக்குள்ள வித்தியாசம் தான். ஒரு குரங்கு ஒன்று இருந்தது, ஒரு தொப்பி வியாபாரி இருந்தார். இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த தொப்பி வியாபாரி என்ன பண்ணுறார், தொப்பி விற்றுட்டே போவார். ஒரு மரத்தடியில் போய் படுத்துப்பார். மத்தியானம் சாப்பிட்ட உடனே கண்ணை ஏறுவார். கண்ணை ஏறும்போது என்ன ஆகும், எல்லா குரங்கும் வந்து அவர் தொப்பி தூக்கிட்டு போயிடும். இவர் என்ன பண்ணுவார், கடைசியாக அவரோட தொப்பி எடுத்து கீழே போடுவார். எல்லா குரங்கும் அவரோட தொப்பி கீழே போட்டுரும். இந்த தொப்பி வியாபாரி காலம் போகுது, அவருக்கு வயசாயிடுச்சு. அவரோட பேரண்ட்டை போய் சொல்கிறாரு, தம்பி வரி போய் விற்கணும், நீயே அந்த காட்டு வழியாக தான் நீ போய் ஆகணும், அங்கே தான் நீ ரெஸ்ட் எடுத்தாகணும், அங்கே தான் மரம் நிழலாக இருக்கும், வேறு வழி கிடையாது. அந்த காட்டு வழியில் ஒரு குரங்குகள்லாம் இருக்கும், நீ போய் தொப்பி விற்கும் போது இந்த குரங்கெல்லாம் இந்த மாதிரி தூக்கிட்டு போயிடும். அப்படி தூக்கிட்டு போச்சுன்னா நீ என்ன பண்ணணுன்னா தொப்பியை கீழே போடு, எல்லா குரங்கும் கீழே போட்டுருன்னு சொன்னாராம். சரின்னு இதே மாதிரி அந்த தொப்பி வியாபாரி அங்கே போய் தூங்குறான். அதே மாதிரி குரங்கு வருது, அதே மாதிரி அவன் தொப்பியெல்லாம் தூக்கிட்டுச்சு. கடைசியாக அந்த ஒரு தொப்பி எடுத்து இப்படி கீழே போடுறான். அந்த ஒரு தொப்பியும் ஒரு குரங்கு தூக்கிட்டு ஓடிடுச்சு. அப்போ இவனுக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன தாத்தா சொன்னது தப்பாக நடக்குதுன்ட்டு அந்த குரங்கு இப்படி பரிதாபமாக பார்த்தானா, என்னோட தொப்பியும் தூக்கிட்டு போயிட்டேன்னு. அப்போ அந்த குரங்கு சொன்னிச்சான், லூசுப்பில் உனக்கு மட்டும்தான் உங்கள் தாத்தா ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாரா, எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துருக்க மாட்டாரா என்று சொன்னிச்சான். வாழ்க்கையில நண்பர்களே, இன்னோவேஷன் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா, நம்ம வந்து நம்ம பக்கம் மட்டும் நம்ம பெருசாக யோசிக்கிறதா நினச்சிக்கிறோம். மக்களும் யோசிப்பாங்க என்பதை நம்ம மறந்துடுறோம். மக்களும் நம்மள மாதிரி தானே யோசிப்பாங்களே, இதெல்லாம் நாங்கள் அன்னை கிளி காலத்திலே பார்த்தாச்சு, போ போ அப்படின்றவாங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட நீங்கள் போயிட்டு வேறு ஏதாவது இன்னோவேஷனுங்கிற பேரில் வேறு ஏதாவது நீங்கள் கவர்ச்சி ஆஃபர், ஆட்டோவில் முன்னெல்லாம் ஆட்டோவில் பேசிக்கிட்டே போவாங்க. பார்த்தீங்கன்னா, அண்ணன் அவர்கள் நமது இன்றைய நாளிலே இந்த பொங்கல் ஆஃபரை முன்னிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு, இப்போல்லாம் பாருங்கள் அதெல்லாம் கம்மி. ஏன் சொல்லுங்கள், எல்லா வேலையும் நீ யூடியூபே பார்த்துக்குது, யூடியூப்லேயே ஆடு வந்துடுது, யூடியூப்லேயே பேசிடுறாங்க, யூடியூப்லேயே சேல்ஸ் பண்ணிடுறாங்க, யூடியூப்லேயே எல்லாம் முடிஞ்சு போயிருது. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், காலத்தின் போக்கில் கன்னிராசிக்காரர்கள் அப்டேட் ஆயிப்பீங்க, அதற்கான பிளாட்ஃபார்ம் என்பது கிடைக்கும். சார் ஒரே ஒரு சின்ன விஷயம் சார், நான் யூடியூப்ல அந்த கற்று கத்தனேன் சார், எனக்கு ஓடலை சார், டிங் டிங் டின் அப்படின்னா அவ்வளோதான் சார். இன்ஸ்டாவில் ஒரு 30 செகண்ட்ஸ் பேசினேன் சார், அது பார்த்தா பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகுது. இன்றைக்கி நாளில் பிஸ்னஸ் எதில் ஓடுதுன்னு டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் யாருக்கு அவங்களுக்கே புரியல. இன்ஸ்டாலேருந்து ஓடுதா, யூடியூப்லேருந்து ஓடுதா, ஃபேஸ்புக்லேருந்து ஓடுதா, எதில் போட்டால் சேல் ஆகும்னு அவங்களுக்கே தெரில. உண்மை என்னவென்றால் மூணுத்துக்கும் மூணு விதமான பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு, மூணு விதமான கிளைண்ட்ஸ் ஆயிடுச்சு. மார்க்கெட்டை ஸ்டடி பண்ணுறதுக்கே பெரிய பெரிய வல்லுநர்களால் கூட முடியல. ஸோ அப்போ ரெண்டு கூடையவன் வந்து குருவோட சேரும் பொழுது புதிய இன்னோவேஷன் என்பது டிஜிட்டல் ரீதியாக உருவாகிறது. இதனால வரைக்கும் நான் ஒரு மாதிரி இருந்தேன் சார், இப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, நான் ஏன் வந்து ஒரு விளம்பரமாக எடுத்து இதை பண்ணக்கூடாதுங்கிற தெளிவு எனக்கு வந்துருச்சு. ஒரு விளம்பரமாக எடுத்து பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். இந்த விளம்பரத்துக்குள்ளே ஃபீட்பேக் ஃபார்ம் இது மாதிரி பண்ண போகிறேன், அதை ஃபில்லப் பண்ணாங்கன்னா போதும், எனக்கு உடனே எஸ்எம்எஸ் வந்துடும், எனக்கு ஒரு விர்ச்சுவல் அசிஸ்டண்ட் ஒன்று வந்துடும், அது வந்து வர்றவங்களுக்கு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அதே அனுப்புவோம். விர்ச்சுவல் அசிஸ்டண்ட் வந்து கீழே இருக்கும். இப்போல்லாம் இந்த கூகுள்லேயே ஜெமினின்லாம் வந்துருச்சு, என்னென்னமோ வருது. விர்ச்சுவல் ஏஐ யூஸ் பண்ணி நம்மளை நல்ல வழியாக பண்ண சொன்னால் ஏஐ யூஸ் பண்ணி நம்ம வேறு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம். டெக்னாலஜி யூஸ் பண்ணி உண்மையிலேயே உலகத்திலேயே டெக்னாலஜி இவ்வளோ கேவலமாக யூஸ் பண்ணுற ஒரே ஆள் யாருன்னா அது நம்ம தான்.
சமீபத்தில் பார்த்தோம், டெக்னாலஜி எவ்வளோ மோசமாக பயன்படுத்த முடியுமோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். கூமாப்பட்டியில் ஒரு பாட்டி வடை சுடுற அந்த மீன், ஒரு மீன் 1 லட்சங்க. கூமாப்பட்டியிலேருந்து பேசுகிறேங்க. BMW car வாங்கியிருக்கேன், அந்த காருக்கு இஎம்ஐ கட்டணும். இந்த இன்ஸ்டா பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு. உருப்படியாக ஏதாவது பண்ணுங்கடா, பண்ண மாட்டாங்க. ஏங்க எங்கள் கூமாப்பட்டிக்கு? ஆனால் ஒரு கூமாப்பட்டிக்காரருடைய வீர சபதம் ஜெயித்ததுன்னு சொல்லலாம். அவருக்கு அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். நம்மெல்லாம் என்ன படித்து என்ன பிரயோஜனம்? உண்மையில சீரியஸாக நான் அடிக்கடி என் மனைவிட்ட சொல்லுவேன், நம்மெல்லாம் இவ்வளோ மீடியாவில் இருந்து எவ்வளோ படித்து எவ்வளோ இன்ஜினியரிங் படித்து 10 காசு பிரயோஜனம் இல்லை. சிம்பிளாக ஒரு பையன் ஏங்க யாரும் ஜெயிச்சுட்டு போயிட்டான். ஒட்டுமொத்த உலகமும் கூமாப்பட்டினா யாருப்பான்னு பார்க்குறாங்க. உலகம் எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், கன்னிராசிக்காரர்கள் 2 கூடியவன் குருவோடு சேர்ந்திருக்கும் பொழுது நியூ நியூ இன்னோவேஷன்ஸை டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. அங்கே தான் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. பழைய ஆட்களாக இருந்தால் நாங்கள்லாம் பழைய ஆட்கள் சார், நாங்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டோம் சார், எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை சார், எங்களுக்கு இந்த மாதிரிலாம் டான்ஸ் எல்லாம் ஆடி வைக்க தெரியாது சார், அப்போல்லாம் சொல்லி சிறுமைப்படுத்தி கொள்ளாதீர்கள். காலத்தின் போக்கில் செல்லுங்கள். ஒரு பொருளை எப்படி ப்ராடக்ட் பண்ணுமோ அப்படி ப்ராடக்ட் பண்ணால் தான் அது சேல் ஆகுது என்பதை நியாயமாக ஒத்துக்கணும். இன்று செல்லிங் வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இல்லாத எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்து பழைய காலத்து சார் சிம்பிளாக சொல்கிறேன் சார், சாம்சங் நோக்கியா என்ன வித்தியாசம் சொல்லுங்கள். ஒரு காலத்தில் நோக்கியாவோட ஆட்சி பெற்ற ஒரு கம்பெனின்னு ஒன்று இந்த உலகத்தில் இருந்ததா? நோக்கியான்னா அவ்வளோ பெரிய ஆள் அவங்களாம். ஆனால் ஆண்ட்ராய்டு மார்க்கெட் வந்தபோது நோக்கியா தன்னை அடாப்ட் பண்ணிக்கவே இல்லை, தன்னை அப்கிரேட் பண்ணிக்கவே இல்லை. ஆனால் சாம்சங் அப்போல்லாம் ஒரு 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 மொபைலே அப்போ ஒரு ஆளே கிடையாது. 2003, 2004, 2005, 6லலாம் சாம்சங் எல்ஜிலாம் ரொம்ப சாதாரண, யாராக இருந்தாலும் நோக்கியா மொபைல் தான் வாங்குவாங்க. ஆனால் அவங்க தன்னை ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு அப்கிரேட் பண்ணிக்கிட்டாங்க. யார்? சாம்சங். இன்றைய தினத்தில் இவர்கள் பெருசாயிட்டாங்க, நோக்கியா எங்கே இருக்குன்னே தெரியல. பிரச்சனை என்னவென்றால் தன்னை அப்கிரேட் செய்து கொள்பவர்கள் காலத்தின் போக்கில் இருக்கிறார்கள், அப்கிரேட் செய்து கொள்ள முடியாதவர்கள் காலத்தால் மறையப்படுகிறார்கள். கன்னிராசிக்காரர்கள் சுக்கிரன் ஒன்று உணர்த்துகிறார், காலத்தின் போக்கில் செல்லுங்கள். நீங்கள் உங்களோட பிளாட்ஃபார்மை நீங்கள் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மாக கொண்டு போங்க, அப்போ தான் அது சேல் ஆகும். அல்லாமல் நீங்கள் வந்து இன்னும் பழைய காலத்து டெக்னிக்காகவே நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஓடாது. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம் என்றால் சாத்தனுடைய ஒரே ஒரு மடம், மிக பிரம்மாண்டமான மடம் உலகத்திலேயே இந்த ஸ்ரீமடம் மட்டும்தான். சென்னை போரூரில் இருக்கிறது. விலாசம் கேட்டு வந்து பாருங்கள். விஷ்ணு மாயாவை தரிசியுங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.